அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னுக்க இந்த விஷயங்களை செய்யாமல் என்ன செய்யாதீங்க, உறங்க போகாதீங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்லி கொடுத்தாங்க. அது என்னென்ன விஷயங்கிறது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது நமக்கு நல்ல விஷயங்களை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய சுன்னத்துகளை நம்ம பின்பற்றி வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சுபஹானல்லாஹ். அதாவது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்க பெண்கள் என்ன செய்யணுங்கன்னு கேட்டிங்கன்னா, அடுப்படியில் அதாவது நீங்கள் அந்த பொருட்களை வந்து நல்லா என்ன செய்யுங்க, மூடி வைங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. ஏன்னா இரவில் நமக்கு தெரியாத பூச்சி பட்டைகள் அலையும், அதனால் பொருட்களை மூடி வச்சிடணும். அதே மாதிரி விளக்கு லைட்டுகளை வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பிஸ்மில்லா சொல்லி அமர்த்தணும். இது முதல் விஷயம். அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு கதவை பிஸ்மில்லா சொல்லி 3 முறை பிஸ்மில்லா சொல்லி அடைக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் பிஸ்மில்லா சொல்லி கதவை அடைக்கிறாங்களோ அந்த கதவை ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், திறக்க மாட்டான். அப்புறம் முடிஞ்சால் நம்ம இரவில் பாத்திரங்களை விளக்கிட்டு தூங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் சொர்க்கத்திலேருந்து அதாவது ஒரு வாதி ஒவ்வொரு சமயம் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கெட்ட ஒரு ஒரு அதாவது அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, கெட்ட இது இறங்குமா. அந்த நேரத்தில் நம்ம பாத்திரங்களை எவ்வளோக்கு எவ்வளோ துலக்கி வைக்கிறோமோ நல்லது. முடியாத பட்சத்தில் காலையில் எந்திரிச்சு நம்ம வெள்ளனை வந்து பாத்திரங்களை விளக்கிடணும். இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், இரவில் தவறாமல் செஞ்சுட்டு படுக்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. தாங்களும் என்ன செஞ்சாங்க, அதை கடைப்பிடித்து வந்தார்கள். அதனால் நம்ம இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னுக்கு அடுப்படி ஒரு முறை கேஸெல்லாம் நம்ம நல்லா அமர்த்திட்டோமா, எல்லா பொருளையும் நம்ம அமர்த்துறப்ப பிஸ்மில்லா சொல்லி லைட்டுகளையும் பிஸ்மில்லா சொல்லி அமர்த்தி விட்டு நல்லா மூட வேண்டிய பாத்திரங்களை மூடிவிட்டு அடுத்து கதவை பிஸ்மில்லா சொல்லி 3 முறை அடைக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை செய்யக்கூடிய ஞாபகத்தை சக்தியை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானா என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.